ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். அ அதாவது kanni ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் எந்த மாதிரி பலன் கொடுக்கும், எப்படி நம்ம வந்து இதுலேருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை விட kanni ராசிக்காரர்கள் என்ன மாதிரி குணநலங்கள் உடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பு, அறிவு சார்ந்த திங்கிங் அதிகமாக இருக்கும். தன்னுடைய அறிவு மேலே ரொம்ப அலாதிய ஒரு நம்பிக்கை, புத்தக பிரியர்களாக இருப்பார்கள். தான் உடுத்தும் உடையை வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கணும், அயன் பண்ணி உடுத்தணும், டிப்டாப்பாக அந்த ட்ரெஸ்ஸு வந்து கந்தலானாலும் கசக்கி கட்டு அப்படின்பதை kanni ராசிக்காரர்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவங்க வந்து அவ்வளவு அழகான ட்ரெஸ் வந்து சென்சஸ் அதிகமாக உண்டு, நீட்டாக பண்ணுவாங்க அப்படிங்க. அவங்க kanni ராசிக்காரர்கள் பொதுவாக நறுமணம் மிகுந்த பொருட்களை தன் மேல் பூ பூசிக்கொள்வதில் மிகுந்த ஆர்வம் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தன்னுடைய படிப்பினுடைய இது வந்து ரொம்ப உண்டு. அதனால் நிறைய வந்து படிப்புக்காக நிறைய புக்ஸு அந்த மாதிரி kanni ராசிக்காரர்கள் வீட்டில் எப்படியாச்சும் புக்கு இல்லாமல் இருக்காது. ஒரு அலமாரியில் புக்கு எப்படியும் வச்சுருப்பாங்க. கையில் ஒரு புக்கு வச்சுக்கிட்டே தான் சுற்றுவார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க வந்து என்னென்னா, குடும்பத்தை விஷ விஷயத்தில் கொஞ்சம் தன் எண்ண போக்குகள் எல்லாத்தையும் வந்து விரயமாக்குவாங்க அப்படிங்கிறது தான் இருக்கும். தன்னுடைய படிப்பை மட்டும் தான் முக்கியத்துவம் கொடுத்துக்குவாங்களே ஒழிஞ்சு குடும்பம், வருமானம் இதெல்லாம் வந்து அவ்வளோ கவனம் இருக்காது. அதனால் வருமான விஷயத்தில் நிறைய மென்டல் ப்ரெஷர்ஸ் ப்ரெஷர் வந்து அதிகமாக வாங்குவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் kanni ராசிக்காரர்கள் வருமான விஷயத்தை வந்தாலும் அதுக்கு வேல்யூ கொடுக்கணும் இல்லையா? அந்த வேல்யூ, இந்த பணம் தானே நான் சம்பாதிச்சிருவேன், இந்த பணம் தானே நான் இது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு வர்ற பணத்தினுடைய வேல்யூவை அவங்க மதிக்க கூட மாட்டாங்க. அதனால் kanni ராசிக்காரர்கள் பணத்தினுடைய வேல்யூவை எப்போவுமே மதிச்சிருங்க. பணத்தை எப்போவுமே அந்த பணத்தினுடைய ஸ்மெல்லை எப்போவுமே மோந்து கொண்டே இருந்தால் அது உங்களுக்கு பண வசியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பணம் வந்து புது தாளை வாங்கி நல்லா முகர்ந்து வாசனை பிடித்து கொண்டே இருக்கும்போது மாற்றங்கள் நிறைய உருவாகும் அப்படிங்கிறது. இப்போ kanni ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஐப்பசி மாத பலன் எப்படி? தமிழ் மாத ஐப்பசி மாத பலன் வந்து kanni ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்னா, நிறைய கூட்டங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சேரும். நிறைய ந உறவுகள், நண்பர்கள் எல்லாமே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அவங்கள சுற்றி தான் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு க ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் உங்களுடைய வருமானம் இதுக்கு அதிகமாக செலவாகுவதாக யோசிச்சு, அது வந்து உங்களுக்கு பணம் இல்லையே, இவங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணணுமே, இந்த பணம் இல்லையேங்கிற யோசனைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் kanni ராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயங்களும் செய்யும் போது, முயற்சிகள் செய்யும் போது எல்லாம் தோக்கக்கூடிய நன்மை முடிய தோல்வியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதினால் முயற்சிகள் எதுவும் செய்யாதீர்கள். நண்பர்களை முழுமையாக நம்பாதீர்கள். நண்பர்களுக்காக எந்த கையெழுத்து எதுவும் கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து இந்த மாதம் வந்து சிறு தூர பயணத்தை கூட அவாய்ட் பண்ணிருங்க. போனால் கொஞ்சம் லாங் ட்ரிப் மாதிரி அடிக்க போகலாம். ஆனாலுமே பயணங்கள் பொதுவாக தய தடையாக இருப்பது நல்லது. பயணம் மேற்கொள்ளாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வயிற்றுக் கோளாறுகள், கணுக்கால் வலிகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் kanni ராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு மாற்றங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக உருவாகி அப்புறம் நல்லா நல்ல தொழிலில் பதவி உயர்வு அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ சின்ன மாற்றம் வந்தாலும் அது உங்களுக்கு நல்ல தொழில், அதாவது தொழில் அதாவது வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு மாற்றம் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் வருமானம் ஈட்டக்கூடிய லாபங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். லாபங்கள் நல்லா வரும், வருமானம் நன்றாக இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் ஆனால் அது நிறைய கூட்டம் வீட்டில் செல்வன் நிறைய வீட்டில் வந்து உறவினர்கள் வருவதனால் அவங்களுக்கு நிறைய செலவு பண்ணி அந்த செலவுனால் அந்த செலவை பற்றிய திங்கிங் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய தலைவலி ப பிரச்சனைகள் ஏற்படும். நிறைய மன அழுத்தத்தை விட தலைவலி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் உழைப்புக்கான ஊதியங்கள் சரியாக வழங்கப்படலைங்கிறது ஃபீல் ஆகும். வேலை செய்யும் இடத்துலையும் சரி, உங்களுடைய நீங்கள் எவ்வளோ ஓடுறனாலும் அந்த ஓடுறதுக்கு தக்கன ஒரு ஊதியம் கிடைக்காது. அதே போல் மனம் வந்து எப்போவுமே சோர்வை தேடுவது போல் இருக்கும். சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும், தனிமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். உடல் அசதிகளை நிறைய பெற்றிருப்பீர்கள். தூக்கம் இன்மை அதிகமாக இருக்கும். பொதுவாக நீங்கள் தனியாக தூங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதனால் தூக்கம் இல்லாமல் அலைப்பாயும் மனதாக உடையதாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் மாறினால் இந்த தூக்கத்தின் தன்மை குறையும் அப்படிங்கிறது, தூக்கத்தின் தன்மை அதிகரிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். என்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இரவில் நீங்கள் படுக்கிற தலைவாணிக்கு பக்கத்தில் தண்ணீர் வைத்து தூங்க கற்றுக்கோங்க. இந்த ஒரு மாத காலம் ஐப்பசி மாதத்தில் வைக்கும்போது ஈஸியாக எளிதில் தூங்கலாம். இரவு படுக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கசகசாவையும் பாலையும் அரைத்து குடித்து தூங்கும்போது தூங்குனா தூங்கிடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு மாத காலம் இந்த ஐப்பசி மாதம் நீங்கள் இது பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமையை தானமாக கொடுப்பது சிறந்த நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் உடல் ஆரோக்கியம், ஆஸ்பத்திரி அந்த மாதிரிலாம் போக வேண்டிய சூழ்நிலை இருப்பதினால் கோதுமை தானம் கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியத்தன்மை, ஒரு கம்பீரத்தன்மை இழந்த மாதிரி ஒரு ஃபீல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அதை வந்து கொடுக்கும். அப்படிங்கிறதுனால kanni ராசிக்காரர்கள் கோதுமை தானம் பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் வந்து இந்த அன்னாபிஷேகம் சொல்லிட்டு ஐப்பசி மாதம் நடக்கிற அன்னாபிஷேகத்தை கலந்து கொள்ளணும். அந்த அன்னாபிஷேகத்தில் உங்களுக்கு வேண்டிய உங்களுக்கு முடிந்த அளவுக்கு அதுக்கு அன்னம் வாங்கி க தானம் கொடுக்கும்போது மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய உணவுகளை வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால உணவு வந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட உணவுகள் வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால உணவுகளை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும்னா கொஞ்சம் அரிசி மாவை எடுத்து எறும்பு புற்றுக்குள் போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த உணவினால் வரக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நண்பர்களை சேர்த்து நிறைய மா பிரச்சனைகள் வருவது வருவதாக இருப்பதினால், குடும்பத்துல நிறைய நண்பர்களால் பிரச்சனை வருவதாக இருப்பதினால் நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த முருகர் வழிபாடு, திருத்தணி முருகர் வழிபாடு போயிட்டு வந்துகிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு ஆலய தரிசனம் மிக சிறந்த நன்மையை தரும். அது மாதிரி தன் தாயால் உங்களுக்கு நன்மை, தாய் தந்தை ரோல் எடுப்பதாக இருக்கும், தந்தை தாய் ரோல் இருப்பது போல இருக்கும். ஆனா தாய் தந்தையுடைய முழுமையான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால் தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் வாங்குவது உங்களுக்கு மிக சிறந்த நற்பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஹ் குழந்தைங்கள் செல்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆரோக்கியத்தன்மை கொஞ்சம் இதாக தான் குறைவாக தான் இருக்குது. ஆனால் குழந்தைங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது தீபாவளி அதெல்லாம் வர்றதுனால நெருப்பு சார்ந்த விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. குழந்தைங்கள் ரொம்ப அக்கறையுடன் பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த பிரச்சனைகள் தடையாக இருக்கும். கடன் கிடைக்காது. அதனால் கடன் பிரச்சனைகள் தடையாக இருப்பதினால் உங்கள் வீட்டின் எல்லை தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். உங்கள் பக்கத்தில் எந்த எல்லை தெய்வம் இருக்கோ அந்த கோயிலில் போய் பொங்கல் வைக்கிறதோ, இல்லாட்டா காணிக்கை செலுத்துவதோ, இல்லாட்டா ஏதாச்சும் புடவைகளோ அது வாங்கி கொடுப்பது, இல்லாட்டா தீபம், ஒண்ணுமே இல்லை ஒரு தீபம் ஏற்றினாலும் உங்களுக்கு வெற்றியை தரும். அதனால அந்த மாதிரி பண்ணுங்க. த அப்புறம் உங்களுடைய தொழிலும் சரி, வியாபாரம் சரி, வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவும் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவுக்குள் ஒரு ஒரு ஒட்டுதல், ஒரு அந் பந்தபாசம் அதிகரிப்பது போல் இருக்கும். ஆனால் திருமணம் இல்லை ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு எல்லோ கலர் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பிங்க் கலரை அதிகமாக பயன்படுத்துங்க. ஆனால் ஒயிட்டு, ஃபேண்டா கலர் இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. இது பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் நிறைய நஷ்டங்கள் ஏற்படும். அதனால் இந்த பயன்படுத்தாதீங்க. அதே போல் ப கருப்பு, கிரே கலரும் பயன்படுத்தாதீங்க. இதெல்லாம் பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து இந்த கலரில் பயன்படுத்தி இறை வழிபாடான பிரதோஷ வழிபாடை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் உங்களை வந்தடையும். சிறந்த மாதமாக இது உங்களுக்கு மாற்றமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.